காலி அம்பலாங்கொடை இடம்தோட்டை பகுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் அம்பலாங்கொடை இடம்தோட்டை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்ய அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கம்பஹா வெளிவேறிய மற்றும் காலி அக்மீமன பகுதிகளில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இருவேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக எட்டு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி காலி அக்மீமன பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலைகள் அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஆறு வயதுடைய ஒருவர் காயமடைந்துள்ளார். அதே நேரம் கம்பஹா வெளிவேறிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரையிலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக குழுக்களின் தலைவரான கெஹல் பத்தர பத்மேவுடன் தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.